வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விதியிலிருந்து தப்பிக்க உங்களுக்கு கிடைக்கின்ற மூன்று வழிகள், மூன்று யோகங்கள், மூன்று வாசல்கள், அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலில் போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா சனிவானுடைய பார்வை. உங்களுடைய விருச்சிகத்திற்கு நான்காம் இட கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையில ஐந்துல ராகுவும் பதினொன்றுல கேதுவும் இருக்கிறார்கள். பதினொன்றுல கேது இருப்பது வருமானத்தில் கை வைக்கும், லாபத்தில் கை வைக்கும், லாபத்தில் தடை ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு தவறான நண்பர்கள், தவறான பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், பயணங்கள் போன்ற விவகாரத்தை எடுத்து கொடுக்கும். பிள்ளைகள் வழியிலும் வாழ்க்கை துணை வழியிலும் விபரீத விரைசல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இதுல எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு நன்மை என்னன்னா குரு பார்வை உங்களுக்கு கிடைக்குது. ஏழாம் இடம் ரிஷபத்துல குரு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு மட்டுமே உங்களுக்கு பல இடத்துல காப்பாற்றி விட போகிறார், அதுல எந்த சந்தேகம் இல்லை. குரு பார்வை உங்களுக்கு முழுவதாக கிடைக்கின்ற காரணத்தினால் உடலும் மனமும் தெம்பாகும், ஆரோக்கியம் ஏற்படும். உங்களுடைய முடிவுகள் மட்டுமே உங்களை வெற்றி பெற வைக்கும். சரி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சனிவானுடைய வக்ரம் என்பது பல வழிகளில் உங்களுக்கு நன்மை செய்யுது. ஆமாங்க, கெடுக்கின்ற ஒரு கிரகம் கெட்டு போனால் நிச்சயமான முறையில் கொடுக்கின்ற கிரகம் தடையில்லாமல் கொடுக்கும் என்று சொல்வார்கள். அதன் வழியில கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரம் அடைந்து விட்டார். கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அவர் வக்ரத்தில் தான் இருக்க போறார். அப்போ அவருடைய பார்வையால் உங்களுக்கு ஏற்பட்ட கெடுபலன் ஏற்படாமல் இருக்க போகிறது. அந்த காரணத்தின் மூலமாக நீங்கள் நினைத்ததை, நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டதை செஞ்சு முடிச்சுக்குங்க, நடத்தி முடிச்சுக்குங்க. அதற்கு ஒரு மூன்று அதிர்ஷ்ட வாசல்களை திறந்து விடுகிறார் இந்த குரு பகவான் இந்த ஒரு நேரத்துல. அதுல முதலாவதாக ஏழில் இருக்கக்கூடிய அந்த குருவோடு செவ்வாய் இணைகின்ற ஒரு தருணமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேளையில திருமண சம்பந்தமான காரியத்தை நீங்கள் முடிச்சுக்கிறதுக்கு, ஆரம்பிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து இருக்கிறீங்களா, மீண்டும் ஒன்று சேருவதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ தவறாமல் அதை பயன்படுத்திக்கங்க, நீங்கள் மீண்டும் ஒன்று சேர முடியும். மேலும் தவறான ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணவங்க அந்த வாழ்க்கை துணையோட மாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை இல்லை, ஒரு தொழில் இல்லை, அதனால ஒரு கட கஷ்டம், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாலும் மாறுவதற்கும், அவர்கள் மாறுவதால் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமான முறையில் உண்டு. ஸோ இதை வந்து தாராளமாக நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ஒரு விஷயத்தை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இரண்டாவது விஷயமாக இங்கே கருதப்படுவது எது என்றால், உங்களுடைய பிள்ளைகள் வழியிலும் உங்களுடைய நண்பர்கள் வழியிலும் உங்களுடைய உறவுகள் வழியிலும் நிச்சயம் வரவு உண்டு.
தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப்பு, வேலையில கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, இப்படி புதிதாக அறிமுகக்கூடிய நண்பர்கள், இப்படி பல விதத்தில் உறவுகளால் வரவு கிடைப்பது நிச்சயம். அதனால கொடுத்த பணத்தை வசூல் பண்ணிக்கிறதுக்கும் சில பேர்கிட்ட தயங்காம உதவி கேட்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல புதிய நபர்கள், புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உறவுகளை விரிவுபடுத்திக்கிறது, பழக்கப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக வாழ்க்கையில புதியதொரு மாற்றத்தை சந்திப்பீங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் ரீதியான கஷ்டங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு மாதிரி இந்த ஒரு கேரக்டர் உங்களுக்கு உருவாகி கிடைக்கும். பயன்படுத்திங்க. மூன்றாவது விஷயமாக இங்கே சொல்லப்படுவது, அரசாங்க வழிகளில் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட நீங்க ஏதாவது ஒரு உதவி கேட்டுட்டு எதிர்பார்த்தாலும் சரி, புதிய வாய்ப்பு கிடைக்கணும். பிள்ளைகள் விஷயத்துல ஒரு வேலை, தொழில், அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், குடும்ப ரீதியான கடன் குறையணும், பாரம் குறையணும் இப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு தருணத்துல பெரிய ஒரு பதவியோ, பெரிய ஒரு வாய்ப்போ, அல்லது பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உதவியோ, அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஹெல்ப்போ உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிஸ் பண்ணிடாதீங்க. நவம்பர் பதினஞ்சுக்குள்ள அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திங்க. இந்த மூன்று வழிகளில் உங்களுக்குரிய வாசல் கதவு, அதிர்ஷ்ட வாசல் கதவு திறக்கப்படும். அதனால உங்களுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். ஸோ பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.